கள்ளக்குறிச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதேபோல் கோவையிலும் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி கொறடாவுமான எஸ் பி வேலுமணி தலைமையில் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாவட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்.
கள்ளக்குறிச்சி நகரம் கருணாபுரம் மாதவச்சேரி அந்த பகுதியிலே பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அப்பாவி மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அப்பாவி மக்கள், அந்த சகோதரர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி மிகவும் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டுக்கு மேற்பட்டவர் மரணமடைந்து விட்டார்கள். அதனை கண்டித்து, திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே தொடர்ந்து குரல் கொடுத்தார்கள். ஆனால் அவருக்கு பேச கூட வாய்ப்பு தரவில்லை. அதனால் ஊடகத்தின் மூலமாக சட்டமன்றத்தை புறக்கணித்து குரல் கொடுத்து அந்த அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்து முதல் முதலாக அந்த கள்ளக்குறிச்சி பகுதிக்கு, அந்த கருணாபுரம் மாதவச்சேரி பகுதிக்கு நேரடியாக சென்று ஆறுதல் கூறி சந்தித்தவர் எங்களது எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள்.